அனைவருக்கும் மாலை வணக்கம். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாடு சற்று முன்னர் அரசாங்க தகவல் திணைக்களத்திலே அமைச்சரவையினுடைய ஊடக பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சருமாகிய கௌரவ டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் அரசாங்க தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார் ஆகியோருடைய தலைமையின் கீழ் நடைபெற்றது. இதன்போது எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலாவதாக எடுக்கப்பட்ட முடிவு, குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிறுவுதல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனையாக இது காணப்படுகின்றது. இலங்கையில் அதிகளவான மாவட்டங்களை கொண்டுள்ள வடமாகாணத்தில் தற்போது வவுனியா மாவட்டத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டு இயங்கி வருகின்றது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் வாழ்கின்ற மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு விடயம் சார் தேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு வவுனியா பிராந்திய அலுவலகத்துக்கு பயணம் செய்வதற்கு அதிக நேரத்தை செலவிட வேண்டிய தேவை காணப்படுகின்றது. வடமாகாண மக்கள் அதிகளவில் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பித்து காணப்படுகின்றமையால் அவர்களுக்கான துரித சேவைகளை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆரம்பிப்பது பொருத்தமானதென 2025ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 31ஆம் தேதி அன்று கௌரவ ஜனாதிபதி அவருடைய தலைமையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினுடைய முன்மொழியப்பட்டுள்ள யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இம்மாதத்திலேயே நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இரண்டாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது ஹியூமன் எல்பியூமின் சொல்யூஷன் 20% 50 மில்லிமீட்டர் 3,40,000 போத்தல்களை விநியோகிப்பதற்கான பெருகை தொடர்பான ஒரு அமைச்சரவை தீர்மானமாக இது காணப்படுகின்றது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. குருதியோட்ட குறைபாடு ஹைப்போவெல்மியா மற்றும் குருதியில் வெண்புற குறைபாட்டு சிகிச்சை அளிப்பதற்காக ஹியூமன் எல்பியூமின் சொல்யூஷன் 20% 50 மில்லிமீட்டர் 3,40,000 போத்தல்களை விநியோகிப்பதற்காக சர்வதேச போட்டி விலைமுறை கோரப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க இரண்டு விலை மனுதாரர்கள் விலைமுறைகளை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். உயர்மட்ட நிரந்தர பெருகை குழுவினுடைய விதிமுறைக்கு அமைய விவரங்களுடன் கூடிய பதிலளிப்புகளை சமர்ப்பித்துள்ள குறைந்த விலை முறைதாரரான இந்தியாவினுடைய MS Reliance Life Science Private Limited அந்த நிறுவனத்துக்கு குறித்த பெருகையை வழங்குவதற்காக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. மூன்றாவது தீர்மானமாக இருப்பது கொலிஸ்டிமெதேட் சோடியம் 10 லட்சம் IU ஊசி மருந்துகள் குப்பிகள் 1,50,000 விநியோகிப்பதற்கான பெருகை தொடர்பான ஒரு தீர்மானம். இதுவும் இந்த தீர்மானம் வெகுசன ஊடக அமைச்சர் மற்றும் வெகுசன ஊடக மற்றும் சுகாதார அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனையாக இது காணப்படுகின்றது. ஒரு சில கிராம் நெகட்டிவ் பாக்டீரியாக்களால் ஏற்படுகின்ற தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்ற நோய் எதிர்ப்பு மருந்தான கொலிஸ்டிமெதேட் சோடியம் 10 லட்சம் ஊசி மருந்து குப்பிகள் 1,50,000 கொள்வனவு செய்வதற்காக சர்வதேச போட்டி விலை முறை கோரப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க 3 விலை மனுதாரர்கள் விலைமுறைகளை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். உயர்மட்ட நிரந்தர பெறுகை குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைய விவரங்களுடன் கூடிய பதிலளிப்புகளை சமர்ப்பித்துள்ள குறைந்த விலை முறைதாரரான இலங்கையினுடைய MS Slim Pharmaceuticals Private Limited manufacturer MS Gufic Biosciences Limited India ஆகிய நிறுவனத்துக்கு குறித்த பெறுகையை வழங்குவதற்காக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. நான்காவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது 2025ஆம் ஆண்டுக்கான மருத்துவ விநியோக பிரிவுக்கு தேவையான சத்திர சிகிச்சை தொற்று நீக்கி துணி விநியோகம் தொடர்பான ஒரு தீர்மானமாக இருக்கின்றது. உள்நாட்டு சிறியளவிலான உற்பத்தியாளர்களை மேம்படுத்துகின்ற அரசினுடைய கொள்கைக்கமைய அரசு மருத்துவமனைக்கு தேவையான சத்திர சிகிச்சை தொற்று நீக்கி துணிகளை நிரந்தர பங்கீட்டு முறையின் கீழ் உள்நாட்டு உற்பத்தியாளர்களிடமிருந்து கொள்வனவு செய்யப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான மருத்துவ விநியோக பிரிவுக்கு 30 மில்லியன் மீட்டர்கள் சத்திர சிகிச்சை தொற்று நீக்கி துணிகள் தேவை என மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. சத்திர சிகிச்சை தொற்று நீக்கி துணிகளினுடைய பங்கீடுகளை தீர்மானிக்கும் குழுவால் 282 பதிவு செய்யப்பட்ட உற்பத்தியாளரிடமிருந்து 2025ஆம் ஆண்டுக்கான 30 மில்லியன் மீட்டர் சத்திர சிகிச்சை தொற்று நீக்கி துணிகளை கொள்வனவு செய்வதற்கு விதந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு கொள்வனவு செய்யப்படும் 1 மீட்டர் சத்திர சிகிச்சை தொற்று நீக்கி துணியினுடைய நிரந்தர விலை 68.97 இலங்கை ரூபாவாக குழு அங்கீகரித்துள்ளது. அதற்கிணங்க உயர்மட்ட நிரந்தர பெறுகை குழுவுடைய விந்துரைகளுடைய பிரகாரம் 2025ஆம் ஆண்டுக்கான 30 மில்லியன் மீட்டர் சத்திர சிகிச்சை தொற்று நீக்கி துணிகளை குறித்த நிரந்தர விலைக்கமைய மருத்துவ விநியோக பிரிவில் பதிவு செய்யப்பட்டுள்ள 282 உள்நாட்டு உற்பத்தியாளர்களிடமிருந்து கொள்வனவு செய்வதற்காக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. ஐந்தாவது தீர்மானமாக இருப்பது ட்ரஸ்டுசுமெப் ஊசி மருந்து 440 மில்லிகிராமின் 220 மில்லிமீட்டர் ஊசி மருந்து குப்பிகள் 11,000 அதாவது திரவத்துடன் விநியோகிப்பதற்கான பெருகை தொடர்பான ஒரு தீர்மானமாக இருக்கின்றது. ஒரு சில புற்றுநோய் வகைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ட்ரஸ்டுசெமப் ஊசி மருந்து 440 மில்லிகிராமினுடைய 220 மில்லிமீட்டர் 11,000 ஊசி மருந்து குப்பிகளை கொள்வனவு செய்வதற்கான சர்வதேச போட்டி விலை முறை கோரப்பட்டிருக்கின்றது. அதற்காக 4 விலை மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ட்ரஸ்டு சுமெப் மவுஸ் ஊசி மருந்து 440 மில்லிகிராமின் 20 மில்லிமீட்டர் ஊசி மருந்து குப்பிகள் 11,000 திரவத்துடன் விநியோகிப்பதற்கு உயர்மட்ட நிரந்தர பெருகை குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைய விவரங்களுடன் கூடிய பதிலளிப்புகளை சமர்ப்பித்துள்ள குறைந்த விலை முறைதாரரான இளைஞனுடைய MS Clinicon Biotech Private Limited manufacturer Arayojan Pharmed Iran அந்த நிறுவனத்துக்கு குறித்த பெருகை வழங்குவதற்காக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது.
ஆறாவது தீர்மானமாக இருப்பது தற்போது நடைமுறையில் காணப்படுகின்ற 2024ஆம் ஆண்டினுடைய 36ஆம் இலக்க மின்சார சட்டத்தை மீளாய்வு செய்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இருக்கின்றது. 2024ஆம் ஆண்டினுடைய 36ஆம் இலக்க மின்சக்தி சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு பொருத்தமான விதந்துரைகளை பெற்றுக்கொள்வதற்காக அமைச்சரவை அங்கீகாரத்துடன் வலுசக்தி அமைச்சின் செயலாளரால் விசேட நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த குழுவால் மின்சக்தி துறையினுடைய முக்கிய பங்காளர்களுடைய கருத்துக்களை கேட்டறிவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அறிவு பரிமாற்ற செயலமர்வுகளை நடத்துவதற்கும் கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை எழுத்து மூலம் பெற்றுக்கொள்வதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் 59 பங்காளர்கள் தமது கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். மேலும் மின்சக்தி துறையினுடைய அபிவிருத்தி கருத்திட்டத்துக்காக நிதி வழங்குகின்ற அபிவிருத்தி பங்காளர்களைப் போலவே மின்சக்தி துறையினுடைய மீள்கட்டமைப்பில் ஆர்வம் காட்டுகின்ற ஏனைய பங்காளர்கள் அவருடைய கருத்துக்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை கருத்தில் கொண்டு விசேட நிபுணர் குழுவால் 2024ஆம் ஆண்டினுடைய 36ஆம் இலக்க மின்சார சட்டத்துக்கான உத்தேச திருத்தங்கள் உள்ளடங்கலாக இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு அமைய மின்சார சட்டத்தை திருத்தம் செய்வதற்காக சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்கு வலுசக்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அடுத்ததாக ஒரு நியமனம் தொடர்பான விடயமாக இருக்கின்றது. பிரதமர் அலுவலகத்துக்கு மேலதிக செயலாளர் பதவிக்கு நியமித்தல். பிரதமர் அலுவலகத்துக்கு இலங்கை நிர்வாக சேவையினுடைய 5 விசேடத்தர மேலதிக செயலாளர் பதவிகள் அங்கீகரிக்கப்பட்டு காணப்படுகின்றன. அவற்றில் 3 பதவி வெற்றிடங்கள் தற்போது வெற்றிடமாக காணப்படுகின்றது. தற்போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அபிவிருத்தி வேலை திட்டத்தின் இலங்கைக்கான பசுமை காலநிலை நிதியத்தினுடைய முகாமைத்துவ நிபுணராக பணிபுரிகின்ற இலங்கை நிர்வாக சேவையினுடைய விசேடத்தர அதிகாரி ABM Ashraf அவர்களை குறித்த பதவி வெற்றிடமாக உள்ள மேலதிக செயலாளர் பதவிக்கு நியமிப்பது பொருத்தமானது என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய கௌரவ பிரதமர் அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனை கருத்தில் கொண்டு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பிரதமர் அலுவலகத்தினுடைய மேலதிக செயலாளராக அவரை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இன்னும் ஒரு நியமனமாக காணப்படுகின்றது. கலாசார விவகாரங்கள் திணைக்களத்துக்கு பணிப்பாளர் பதவிக்கு நியமித்தல் தொடர்பான ஒரு தீர்மானம். கலாசார விவகாரங்கள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் பதவி தற்போது வெற்றிடமாக காணப்படுகின்றது. அதற்காக பாதுகாப்பு அமைச்சனுடைய சிரேஷ்ட உதவி செயலாளராக கடமையாற்றும் இலங்கை நிர்வாக சேவையினுடைய தரம் 1 அதிகாரியான KS Dilhani அவர்களை நியமிப்பது பொருத்தமானதென கண்டறியப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனை கருத்தில் கொண்டு KS Dilhani அவர்களை கலாசார விவகாரங்கள் திணைக்களத்துக்கு பணிப்பாளர் பதவிக்கு நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. திருத்தப்பட்ட அஸ்வசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பன உத்தேச முறையை பாராளுமன்ற அனுமதிக்காக சமர்ப்பித்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இருக்கின்றது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அஸ்வசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறையின் கீழ் தற்போது செலுத்தப்பட்டு வருகின்ற நலன்புரி நன்மைகளுடைய பெறுமதி அதிகரித்து குறித்த உத்தேச முறையை திருத்தம் செய்வதற்காக 2025-3-17 அன்று இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க திருத்தப்பட்ட அஸ்வசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு உத்தேச திட்டம் 24-29 24 29 கீழ் 2ஆம் இலக்க மற்றும் 2025-3-24ஆம் தேதி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறித்த திருத்தப்பட்ட அஸ்வசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பன உத்தேச முறையை பாராளுமன்ற அனுமதிக்காக சமர்ப்பிப்பதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 10வது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது ஐக்கிய ராச்சியத்தால் 4 இளைஞர்களுக்கு தடை விதிக்கப்பட்டமை தொடர்பான ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. அண்மையில் 4 இலங்கையர்களுக்கு எதிராக ஐக்கிய ராச்சியத்தால் தடை விதிக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் தொடர்பாக அமைச்சரவை கவனம் செலுத்தி இருக்கின்றது. அது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டிய தொடர் நடவடிக்கைகள் பற்றி அமைச்சரவைக்கு விதிமுறைகள் அடங்கிய அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்பதற்காக கீழ்காணும் கட்டமைப்புடன் கூடிய அமைச்சர்கள் குழு ஒன்றை நியமிப்பதற்கும் குறித்த குழுவினுடைய பணிகளுக்கு தேவையென கருதுகின்ற குறித்த விடயம் தொடர்பான நிபுணத்துவம் மிக்க வேறெந்த அதிகாரியோ நிபுணர்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக குழுவுக்கும் அதிகாரம் அளிப்பதற்கும் அமைச்சரவை தீர்மானித்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே வெளிவிவகாரங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் இருக்கின்ற கௌரவ விஜித ஹேரத் அவர்களும், அதே போன்று கௌரவ நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக இருக்கின்ற சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார் அவர்களும், கௌரவ பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய அருண் ஜெயசேகர் அவர்களும் அந்த குழுவில் இடம் பிடித்திருக்கின்றார்கள் அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்பதற்காக. 11வது தீர்மானமாக இருப்பது மியன்மாரில் இடம்பெற்ற பூமி அனர்த்தத்தினால் அதிர்ச்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குதல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இருக்கின்றது. 2025-3-28 தேதி அன்று மியன்மாரில் ஏற்பட்ட அந்த கடும் பூமி அதிர்ச்சியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 2200 பேர் வரை இதுவரை உயிர் நீத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அத்துடன் அதிகளவானோர் காணாமல் போயுள்ளதாகவும் மேலும் பலர் விபத்துகளில் சிக்குண்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. பௌத்த நாடுகள் எனும் வகையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பேணி வரும் நீண்டகால தொடர்புகளை கருத்தில் கொண்டு மியன்மார் மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவதற்காக கீழ்காணும் வகையில் இலங்கை மக்கள் ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. 1 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவி வழங்குதல், எமது நாட்டினுடைய பௌத்த பிக்குமார்களால் சேகரிக்கப்படுகின்ற பொருட்கள் ரீதியான உதவிகள் விரைவாக மியன்மார் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கான அரசு தலையீடுகளுடைய பிரகாரம் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல், மருத்துவர்கள் மற்றும் ஏனைய சுகாதார சேவை ஊழியர்கள் அடங்கிய குழு ஒன்றை எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் மியன்மாருக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுத்தல் தொடர்பான விடயங்கள் இதன் போது குறிப்பிடப்பட்டது. முப்படையில் இருக்கக்கூடிய விசேட வைத்திய நிபுணர்கள், அதே போன்று சுகாதார அமைச்சில் இருக்கக்கூடிய விசேட வைத்திய நிபுணர்கள் அடங்கிய குழு ஒன்று இந்த சந்தர்ப்பத்திலும் தயாராக இருப்பதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். 45 அதாவது நிலையங்களூடாக இந்த பொருட்கள் தற்பொழுது சேகரிக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று பிரதேச சாசன பாதுகாப்பு அதிகார சபை ஊடாகவும் இந்த நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டிருந்தார். இறுதியாக அரசு சேவை நியமனம் தொடர்பான ஒரு தீர்மானத்தையும் குறிப்பிட்டிருந்தார். அரசு சேவையிலே தாதியர்களை நிரப்புவதற்கான அந்த வெற்றிடம் அல்லது அனுமதி 3147 தாதியர்களை இணைத்துக் கொள்வதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இவைதான் நேற்று அதாவது ஜனாதிபதி தலைமையிலே கூடிய அமைச்சரவையிலே எடுக்கப்பட்ட முடிவுகளாக காணப்படுகின்றது. ஊடகவியலாளர்கள் கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். அந்த கேள்விகள் அதே போன்று அதற்கு அமைச்சரவை பேச்சாளர் வழங்கிய பதில்களை நாங்கள் சுருக்கமான முறையில் பார்க்கலாம்.
அதற்கு முன்னதாக அமைச்சரவை பேச்சாளர் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், இந்த இயன் மருத்துவத்துறையிலே துறை சம்பந்தப்பட்ட விடயம் ஒன்று இதன் போது வெளிக்கொணர்ந்திருந்தார். குறிப்பாக இயன் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய சேவை நாட்டினுடைய சுகாதாரத்துறைக்கு வேண்டப்படுவதாக காணப்படுகின்றது. பல கடந்த 4.5 வருட காலமாக அவருடைய அந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படவில்லை. எனவே தற்பொழுது வெற்றிடத்தை நிரப்புவதற்குரிய ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறிப்பாக வெற்றிடத்தை விட ஆளணி அல்லது விண்ணப்பங்கள் கூடுதலாக காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அவற்றை நாங்கள் அதாவது அங்கீகரிக்கப்பட்ட முறைமைக்கு அமைய பொதுச்சேவை ஆணையங்களுடைய நியமங்களுக்கு அமைய பரீட்சைகளை நடத்தி நாங்கள் அதனை தெரிவு செய்ய வேண்டிய தேவைப்பாடு காணப்படுவதாக இதன் போது குறிப்பிட்டிருந்தார். வெற்றிடத்தை விட அதாவது விண்ணப்ப படிவங்கள் குறைவாக காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அவற்றை நேரடியாக அதாவது பரீட்சையின்றி போட்டி பரீட்சையின்றி நியமிக்கக்கூடிய அதிகாரம் இருப்பதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையிலே ஆடியோலஜி டெக்னாலஜி டெக்னீஷியன் சம்பந்தப்பட்ட துறையிலே 28 வெற்றிடங்கள் காணப்பட்டது. கிடைக்கப்பெற்ற அதாவது விண்ணப்பங்கள் 23, அந்த 23 நியமனங்கள் வழங்கப்பட்டு காணப்படுகின்றது. அதே போன்று இன்னும் பல்வேறு வகையான நியமனங்கள் குறிப்பாக நிரப்பப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வெற்றிடத்தை விட விண்ணப்பங்கள் குறைவாக காணப்படுகின்ற அந்த துறைகளுக்கான வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கின்றது. வெற்றிடத்தை விட அதிகமான விண்ணப்பங்கள் காணப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அவற்றை பரீட்சைகள் மூலமாக நடத்த வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது. எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதத்திலே அந்த பரீட்சை நடத்தப்பட இருக்கின்றது. எனவே அந்த பரீட்சையிலே அனைவரும் தோற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது அந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்திய பிரதமருடைய வருகை தொடர்பாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. நரேந்திர மோடியினுடைய வருகை தொடர்பாக கச்சத்தீவு உரிமம் தொடர்பாகவும் வினவப்பட்டது. அதே போன்று சமுத்திர வள ஆய்வு அல்லது இலங்கையினுடைய கடல் பிரதேசம் தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. சுருக்கமான பதில்களாக ஏப்ரல் 4ஆம் தேதி இலங்கைக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர இருக்கின்றார். 5, 6ஆம் தேதியில் அவர் இலங்கையிலே தரத்தினிப்பார். 5ஆம் தேதி அதாவது சுதந்திர சதுக்கத்திலே அவருக்கான வரவேற்பு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அதே போன்று இருதரப்பு அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் அல்லது உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட இருக்கின்றது. அதனை அடுத்து இருதரப்பு அதாவது இலங்கை ஜனாதிபதி அவர்களும் இந்திய பிரதமர் அவர்களும் ஊடகங்களுக்கு அந்த இருதரப்பு உடன்படிக்கைகள் அல்லது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்துக்களை பகிர்வார் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். சம்பூர் அனல் மின் நிலையம், அதே போன்று மதஸ்தலங்களுக்கான சூரிய மின் சக்தி, அதே போன்று தம்புள்ள போன்ற இடங்களுக்கு குறிப்பாக நிகழ்நிலை ஊடாக அந்த வேலை திட்டங்களை இந்திய பிரதமர் அவர்கள் ஆரம்பித்து வைப்பார் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக ஏப்ரல் 6ஆம் தேதி அனுராதபுரம் ஸ்ரீ மகா போதிக்கு இந்திய பிரதமர் அவர்கள் செல்ல இருக்கின்றார். அங்கு வணக்க வழிபாடுகள் ஈடுபட உள்ளதாகவும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக வலுசக்தி, அதே போன்று டிஜிட்டல் எக்கானமி, அதே போன்று பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் சம்பந்தப்பட்ட உடன்படிக்கைகள் இதன் போது இரு நாடுகளுக்கு கைச்சாதிடப்பட இருப்பதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக குறிப்பிடப்பட்ட விடயம் ஆயுர்வேத வைத்தியர் தொடர்பாக 304 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு முகாமைத்துவ சேவை திணைக்களம் அங்கீகாரம் வழங்கியிருப்பதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அரசு சேவையிலே 30,000 வெற்றிடங்களை நிரப்புகின்ற அந்த அந்த ஏற்பாடுகளுக்கு இதுவரை 15,000க்கும் மேற்பட்ட வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக 4 பேருக்கான தடை தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. அரசாங்கம் அது தொடர்பில் ஒரு குழுவை நியமித்திருக்கின்றது. அவர்கள் அந்த அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். அந்த அறிக்கையினுடைய நிலவரங்களை அடிப்படையாக கொண்டு அரசாங்கம் ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளை மேற்கொள்ளும் என்று இதன் போது அரசாங்கம் அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். சிறுநீரக வர்த்தகம் தொடர்பாக வினவப்பட்டது. இது தொடர்பான விடயங்கள் அங்குமிங்கும் காணப்படுமாக இருந்தால் சுகாதார அமைச்சுக்கு அல்லது போலீசாருக்கு இது தொடர்பான தகவல்களை மக்கள் வழங்கக்கூடிய இயலுமை காணப்படுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். கொம்பனி தெரு இளைஞருடைய கைது தொடர்பாக இதன் போது ஊடகவியலாளர்கள் கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். அது வெறுமனே ஸ்டிக்கரை ஒட்டியதற்காக மாத்திரம் அவர் கைது செய்யப்படவில்லை. நாட்டினுடைய பாதுகாப்பு முதன்மையானதாக காணப்படுகின்றது. அடிப்படைவாத அதே போன்று வன்முறை தூண்டக்கூடிய கருத்துக்கள் அல்லது சம்பவங்கள் பதிவாகினால் அது தொடர்பான விடயங்களை ஆராயக்கூடிய பரிசீலனை செய்யக்கூடிய பொறுப்பு பாதுகாப்பு துறையினருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பலஸ்தீன ஆதரவு இயக்கம் இந்த நாட்டிலே பல காணப்படுகின்றது. அமைச்சரவை பேச்சாளரும் அதற்கு ஆதரவாக பலஸ்தீன ஆதரவு இயக்கத்துடன் செயற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று வசன குறிப்பிடப்பட்ட போலீசாருக்கு அந்த இளைஞர் தொடர்பில் சில சந்தர்ப்பங்களில் சந்தேகம் காணப்பட்டிருக்கலாம். எனவே அந்த சந்தேகத்தின் அடிப்படையிலே அந்த கைது இடம்பெற்று விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. விசாரணை தற்பொழுது நடக்கின்றது. அதன் பின்னர் இதனுடைய உண்மை தகவல்கள் வெளிக்கொணரப்படும் என்றும் அல்லது வெளிக்கொணரப்படும் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக காசா நிலவரம் தொடர்பாக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று வினவப்பட்டது. அரசாங்க காசாவிலே கொல்லப்படுகின்ற அப்பாவி சிறுவர்கள் அதே போன்று அப்பாவி மக்களுக்காக அரசாங்கம் காசா மக்களோடு இருக்கின்றது. அதற்கு குறிப்பாக மேற்கொள்ளப்படுகின்ற அந்த செயற்பாடுகளுக்கு எதிராக அரசாங்கம் இருக்கின்றது, எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. காசா மாத்திரமல்ல, உலகில் எந்த ஒரு பாகத்திலும் அநியாயம் நடந்திருமானால் அதற்கு எதிராக அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவிக்கும் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக முக்கியமாக இன்னும் ஒரு விடயம் மேற்கொள்ளப்பட்டது. அதாவது பாஸ்போர்ட் சேவை 24 மணி நேரமும் இடம்பெறுகின்றதா, பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது தொடர்பாக நீங்கள் அறிக்கைகள் அல்லது பிரச்சனைகளை வெளிக்கொணரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. தலைவருடைய ராஜினாமா தொடர்பாக பல நிறுவனங்களுடைய தலைவருடைய ராஜினாமா தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. ராஜினாமாவுடைய சொந்த காரணங்களுக்காக சில சந்தர்ப்பங்களில் அது அந்த ராஜினாமா அமைந்திருக்கலாம். அதனை விடுத்து பெரிய விடயம் ஒன்று அதில் காணப்படவில்லை என்று இதன் போது குறிப்பிடப்பட்டது. ஆயுதம் வழங்கப்படுகின்ற அந்த ஆயுதங்களை சமர்ப்பிக்குமாறு கால அவகாசம் வழங்கப்பட்டது. இதுவரை 42 பேர் அதனை வழங்காமல் இருக்கின்றார்கள். அவர்கள் வெளிநாடு சென்றுள்ளார்களா அல்லது உள்நாட்டில் உயிருடன் இருக்கின்றார்களா போன்ற விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் எதிர்காலத்திலே அந்த விவரங்களும் பட்டியலும் வெளிக்கொணரப்படும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இவைதான் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு அமைச்சரவை பேச்சாளர் வழங்கிய பதில்களாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.